மிகவும் சுவையான கேரளா ரவா கீர் எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: நாட்டு சர்க்கரை, துருவின தேங்காய், பாதாம், முந்திரி, ஏலக்காய், தேங்காய் எண்ணெய், ரவை. ஏலக்காவை தேங்காயில் போட்டு அதை நல்லா அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் ரெண்டு பால் எடுத்துக்கலாம். இப்போ தவாவில் தேங்காய் எண்ணெய் விட்டு அதில் பாதாம், முந்திரி நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிட்டு, அதே தவாவில் ரவையை நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கிட்டு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச ரெண்டாவது தேங்காய் பாலை அதில் விட்டுட்டு ரவை நல்லா வேகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ரவை நல்லா வெந்தோடனே அதில் நாட்டு சர்க்கரையை தூவி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு. இதில் வறுத்து வச்ச முந்திரி பாதாமை நல்லா தூவி விட்டுட்டு அடுப்பை அணைச்சிட்டு முதல் தேங்காய் பாலை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சுவையான கேரளா ரவா கீர் தயாராகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.